உனக்கு கடினமாய்.
நல்ல கவனிங்க, எப்பொழுது இந்த சவுல் அந்த ஒளியை கண்டானோ அன்று முதல் அவனுடைய வாழ்க்கை இருளின் அனுபவங்கள் மாறி அவன் வெளிச்சத்திற்கு நடப்பதற்காக, ஆண்டவரே நீர் யார், நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர். அப்ப நான் சொல்றார், வாசி இளவசனம்.
அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்.
ஆ ஆ நல்ல கவனிங்க, எத்தனை பேரோ நம்மளை சுத்திலும் இருக்கிறாங்க, யாருக்கும் இல்லாத பாக்கியம் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சுத்தி இருந்தா ஒருத்தருக்கு கேட்கவும் இல்லை கண்ணுக்கு. ஆனா வேதம் சொல்லுகிறது, சவுல் அந்த ஒளியை கண்டான், அந்த சத்தத்தை கேட்டான், அவருடைய வாழ்க்கை பிரகாசித்து. தொடர்ச்சி வாசிங்க, அதனுடைய 8வது வசனம்.
சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்தபோது ஒருவரையும் காணவில்லை.
ஆ ஆ
அப்பொழுது கைலாகம் எடுத்து அவனை
அவனை தமஸ்குக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள்.
அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான்.
ஆ
தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான்.
ஆ
அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார்.
ஆ ஆ
அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர் நீ எழுந்து நேர் தெரு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின்
ஆ யூதாவின் வீட்டிலே
தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான்.
நல்ல கவனிங்க. முதலாவது என்னுடைய வாழ்க்கை மாறுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவரே நீர் யார்? ரெண்டாவது கேட்கிற, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர்? மூன்றாவது வேதம் சொல்கிறது, புசியாமலும் குடியாமலும் 3 நாள் தேவ சன்னிதானத்திலே காத்திருக்கிறான். நான்காவது வேதம் சொல்கிறது, அவன் ஜெபம் பண்ணுகிறான். அந்த 12வது வசனம் பாருங்க, அவன் தரிசனம் கண்டான்.
ஆமென்.
இப்போ பிளைண்ட், கண்ணு தெரியாது யாருக்கு? சவுலுக்கு கண்ணு. ஆனா அவன் தரிசனம் காண. எல்லாரும் பக்கத்துல கருத்தப்படி சொல்லுங்க, ஒருவேளை இன்றைக்கு என் கண்களுக்கு தெரியல, ஆனா கர்த்தர் என்னை காண பண்ண போதும்.
ஆமென். ஆமென்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி, எல்லாரும் கரங்களை உயர்த்தி, தேவ ஜனங்களே, ஒருவேளை இன்றைக்கு உங்க முன்னாடி ஒண்ணும் தெரியாம இருக்கலாம், இருண்டது போல காணப்படலாம்.
ஆமென்.
ஆனா வேதம் சொல்லுகிறது, சவுல் தரிசனம் கண்டான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை தரிசனம் காண்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றும்படியாக உங்கள் ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறக்கிறார். அல்லேலூயா. மாம்ச கண்கள் அடைக்கப்பட்டிருந்தது, அவருடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. அல்லேலூயா. நடந்தது என்ன தெரியுமா? வாசிங்க அவருடைய 14வது வசனம். இங்கே உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும்
கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றார்.
எப்படியா பெரிய அதிகாரம் பெற்றவன். அவனை கர்த்தர் எதற்கு பயன்படுத்துகிறார் அப்படின்னா, அதற்கு கர்த்தர் நீ போ, அவன் புற ஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும்
அவன் ராஜாக்களுக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான்.
என்றைக்கு இவன் அந்த இருளின் அனுபவத்தை விட்டு வெளிச்சத்துக்கு வந்தானோ அன்றைக்கு கர்த்தர் அவன் தன் கரத்தில் எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தார்.
ஆமென்.
கரங்கள் உயர்த்தி சத்தமா வேதம் சொல்கிறது, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, தேவ ஜனங்களே, மத்தியா யோசேப்பு என்ப ரெண்டு பேர் மேல் 11 சீஷர்களும் கூடி சீட்டு போட்ட பொழுது பேரு மத்தியாவின் பேர்ல விழுந்தது. ஆனா எங்கேயும் மத்தியாவை குறித்து வேதத்தில் எழுதப்படவில்லை. ஆனால் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரத்தை கொண்டு அநேக ஆகமங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. என்ன தெரியுமா வேதம் சொல்கிறது? அவன் மனுஷர்களால் அல்ல, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். தேவன் நம்மளை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தா இப்படித்தான் இருக்கும். அல்லேலூயா.